மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா சண்டே, சூப்பரான மட்டன் சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பாவூர் சத்திரத்தில் இருக்க சந்தை மட்டன் சாப்பாடு அப்படின்ற கடைக்கு போயிட்டோம் மக்களே. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாவூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சந்து போகும் மக்களே. அந்த சந்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாவூர் சத்திரம் மார்க்கெட் இருக்கும், அங்கே தான் இருக்குது. உள்ளே போனோடனே இந்த ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆத்தென்டிக் வில்லேஜ் ஆம்பியன்ஸ் தான் மக்களே. எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓலப்பாயில் வடித்த சாதத்தை போட்டு வச்சுருந்தாங்க. அது போக பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் எல்லாத்தையும் சமைச்சு வச்சுருந்தாங்க. நம்மளும் போய் உட்கார்ந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மட்டன் எல்லாமே காலி, சிக்கன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நல்லா கொதிக்க கொதிக்க ஒயிட் ரைஸ் வச்சாங்க மக்களே. அந்த ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சோண்டு சிக்கன் சுக்கா சிக்கன் சுக்காவை வச்சு அந்த ஒயிட் ரைஸை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்த மக்களே. ஆக்சுவலாக நாங்கள் ட்ரை பண்ண போனதே மட்டன் தான். ஆனால் மட்டன் இல்லை. பட் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். இப்போ நம்ம நண்பர்கள் வந்தனால நாம் போன டைமில் பார்த்தீங்கன்னா இது இல்லை, சிக்கன் இல்லை, சாரி மட்டன் இல்லை. ஸோ சிக்கனை வச்சு செம்மையான ஒரு லஞ்சு சாப்பிட்டோம் மக்களே. மஸ்ட்டு ட்ரை அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடல். கொஞ்சம் அந்த சிறுகுடல் குழம்ப ஊற்றி, அது போக இப்போ மட்டன் தண்ணி குழம்பு, அப்புறம் அவிச்ச முட்டை மக்களே, செம்ம சூப்பராக இருந்தது. மஸ்ட்டு ட்ரை வந்து சிறுகுடலும் சிக்கன் சுக்காவும். நீங்கள் வர்ற சமயத்தில் மட்டன் இருந்தாலும் மட்டன் ட்ரை பண்ணுங்கள். இங்கே ஒரு சாப்பாடோட விலை பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வித் பீசஸோடு பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்லுவாங்க. அது போக மட்டன் சுக்கா நூறுரூவா, ரத்த பொரியல் நூறுரூவா, குடல் நூறுரூவா, சிக்கன் சுக்கா நூறுரூவா, அவிச்ச முட்டை பத்து ரூபா மக்களே. மஸ்ட்டு ட்ரை வந்து இங்கே சிறுகுடல், மட்டன், அதுக்கப்புறம் சிக்கன் மக்களே. செம்ம சூப்பரான லஞ்ச் முடிஞ்சு. நீங்களும் இந்த பக்கம் இந்த குற்றாலம் சீசன்லலாம் வந்தீங்கன்னா, குளிக்க வந்தீங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்ணுன்னா குற்றாலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்த்தாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Must try spot.